அஞ்சு மணிக்கு திறந்தாங்க.
இப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தெரியுதுல. இந்த அங்கே வருது ஒரு கீழே. ஏசு வந்துட்டு ஓடிடுவோம், விலக முடியாது,
சரி வா போவோம். நின்றுக்கிட்டே இருந்தா நின்றுக்கிட்டே
ஓடிடுவோம். ஓடு போடு போடு. கம்பவுண்டாம் நட கிளவி கிளவி.
நம்ம பிள்ளைகளை பார்க்க மாட்டானா அப்படின்னு நினைச்சேன்.
ஏசு இப்படி கூட்டம் இல்லாத போது ஏறி ஓடிடுவோம், நிம்மதியாக ஓடிடலாம். என்ன
கூட்டம்லாம் வராது.
அப்பாடி, இப்போ தான் பிரியாக இருக்குது. பின்னாடி திரும்பி பார்த்தா ஈ கூட்டம் மாதிரி வருது. நல்ல வேலை. சதுரேரி மலை ஏறக்கே இப்படி இருக்கு.
சதுரகிரி மலை
ஐய், நீ அந்த மதன் போனேன் பாரு, அது என்ன கோயில்? ஆ, அங்கெல்லாம் ஏற முடியாது, நாக்கு தள்ளிடும்.
அதோட இதெல்லாம் பெருசு என்ன?
குளிராட்டி குளிராட்டி வந்தாச்சு. இசு நெல்லு விட்டுட்டு போயிட்டா. நெல்லு காப்பாத்துங்க. ஆத்தாடி காப்பாத்து. ஈசு இங்கே குளு குளுன்னு இருக்கனால தான் குளிராட்டின்னு பேர் வச்சுருக்காங்களா?
இது இல்ல மண்டலு, இது இல்ல இன்னும் போகணுமா?
ஆ, அப்புறம் இங்கே குளிராட்டின்னு போட்ட உடனே இங்கே குளிருது,
வத்த அணக்கரைப்பட்டி வழி வந்தோம்னா ஆமா இது கூட ஜில்லுன்னு இருக்கும், அங்க சூப்பரா இருக்கும்.
அதனால தான் குளிராட்டின்னு பேரா?
இல்ல போய் தண்ணி புடிமா, போய் மஞ்சள் வாட்டர் கேன் எடு.
சரி சரி. தண்ணியா? இந்த க்ரௌடு ஆரம்பிச்சிருச்சு. பிடிக்கும், பிடிச்சிக்கோ. எப்படி ரெண்டு கால்லையும் பிடி. இப்போ எப்படி புனலை வச்சு சர சர சரன்னு ஊற்றியாச்சு. வேற பார்த்தியா எப்படி இருக்குன்னு பாரு. நட்டு குத்தலாக ஏறுது. இறங்குற ஆள் கம்மி, ஏறுற ஆள் தான் அதிகமாக இருக்குது.
செவரொட்டி சாப்பிடணும், அப்பதான் சத்து.
இந்த அங்கே வரேன். இப்போ நட்டு குத்தலாக இருக்குது. வா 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 வா.